Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, எப்படா இந்த விஷயம் நடக்கும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தால் அந்த ஒரு விஷயம் தாங்க நடந்திருக்கு. ரம்யா கார்த்திக்கிட்ட செமையாக மாட்டிக்கிறாங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா, ரம்யாவோட அப்பா ரம்யாவோட ரூமுக்கு போயிட்டு அவங்க டைரி எடுத்து படிப்பாங்க. அதில் தீபாவை எப்படிலாம் பழி வாங்கணும், கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க இருக்கு இருக்க ஆசை எல்லாத்தையுமே எழுதி வச்சுருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா, இவளை இப்படியே விடக்கூடாது, இந்த விஷயத்தை நம்ம உடனே கார்த்திக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு கார்த்திக்கு கால் பண்ணிட்டு காந்தி பார்க்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக்கும் சரி சொல்லிட்டு அவங்க அப்பாவை போய் மீட் பண்ணுவாங்க. அவங்க அப்பாவும் டைரியில் படித்த எல்லா விஷயத்தையுமே கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு, ரம்யா தெரியாமல் தப்பு பண்ணிட்டு இருக்காப்பா, அதுக்காக அவளை நீங்கள் தண்டிச்சிடாதீங்க, அவளை எப்படியாச்சும் நம்ம திருத்தி ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சரியான கோவத்தில் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட வீட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ரம்யா வந்துட்டு என்ன கார்த்திக் அப்படின்னு வந்து கேட்கும்போது பல்லார்னு அரைவாங்க. உடனே ரம்யா எதுக்காக கார்த்திக் என்னை அரைஞ்சிங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்து எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, நீ என்ன மாதிரி பிளான் பண்ண எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னாங்க. நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது எதுவுமே எனக்கு புரியலன்னு ரம்யா கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு நீ தான் தீபாவை கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணன்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்வாங்க. ரம்யா ஒன்றுமே புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது உடனே கார்த்திக் வந்துட்டு அந்த போலீஸ் சாமியார் அரேஞ்ச் பண்ணி தீபாவை கொலை பண்ண பார்த்தது, அதுக்கப்புறம் அந்த கழட்டி வச்ச தாலியே நீ வந்து என் கையால் உன் கழுத்தில் ஏற்றிக்கணும்னு நினச்ச எல்லா விஷயமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்டால் ரம்யா ஒன்றுமே புரியாமல் எப்படி இந்த கார்த்திக் எல்லா விஷயமும் தெரிஞ்சது, எப்படி இவன் கண்டுபிடிச்சா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.